வெற்றி விடியலோடு தேடி வந்திருக்கும் இந்த வாராகி தாயை நீ தள்ளி விடாதே. நாளை விடியலில் என்ன நடக்கப் போகிறது என்று என்னிடம் கேட்ட ஒன்று உனக்காகவே உன்னை தேடி வரப்போகிறது. பேரதிசயத்தின் மாற்றத்தை உனக்கு தருவதற்காக இந்த வாராகி தாய் நான் வந்திருக்கும் போது மனதில் எந்த பதற்றத்தையும் பயத்தையும் வளர்த்து கொள்ளாதே. என் பிள்ளையே, நீ நேசித்த உறவை பற்றி தானே உன் மனம் கலங்கிக் கொண்டிருந்தாய். அடுத்தது என்ன நடக்கும் என்று தானே என்னிடம் கேட்டுக்கொண்டிருந்தாய். கலக்கமடைந்த விஷயத்திற்கு நான் உனக்கு நேரடியாகவே பதில் கொடுக்க வந்துவிட்டேன். இந்த தாய் உன்னிடத்தில் இருக்கும்போது நீ எதற்காக மனம் வருந்திக் கொண்டிருக்கின்றாய்? என்னிடம் எதிர்பார்த்தது என்ன? நிம்மதியான வாழ்க்கை. அந்த நிம்மதியான வாழ்க்கை எப்படி வரும்? உனக்கு பிடித்தவர் உன்னருகில் இருந்தால் மட்டும்தான். கடந்து போகின்ற வாழ்க்கையில் நாம் எத்தனையோ பேரை சந்தித்திருப்போம். ஆனால் இவர் என்னருகில் இருந்தால்தான் என் வாழ்க்கை முழுமை பெறும் தாயே என்று என்னிடம் சொன்ன சொல்லுக்கு அர்த்தம் கிடைக்கப் போகிறது. உனக்கான பயணத்தை நான் தொடரச் செய்ய வைப்பதற்குத்தான் இந்த தாய் வந்திருக்கின்றேன். உன் மனதில் உள்ளதை நான் அறிவித்து விட்ட பிறகும் எதற்காக தங்கமே நடக்குமோ நடக்காதோ என்று கலக்கம் கொண்டே இருக்கின்றாய். கலங்காதே, கவலைப்படாதே. உன் சந்தோஷத்தின் தருணத்தை தருவதற்குத்தானே இந்த வாராகி தாய் நான் வந்து இருக்கின்றேன். மனதில் இருக்கின்ற வருத்தத்தை என்னிடத்தில் நீ ஒப்படைத்து விடு. உன் சுமைகளை சுமந்து கொண்டு இருக்காதே. அதற்கு பதிலாகத்தான் உன் பாரங்களை நான் ஏற்றுக்கொண்டு விட்டேனே. உனக்கு பிடித்தவர் யாரென்ற ஒன்று உண்மையும் உன்னிடத்தில் சொல்லிவிட்டு அவரை உனதாக்க வந்திருக்கும் போது நீ எதற்காக மனம் வருத்தப்பட்டு கொண்டிருக்கின்றாய்? நீ என் முன் வந்து ஒரு சொட்டு கண்ணீர் வடித்தால் போதும் தான். அதற்கான காரணத்தை கூடிய விரைவில் நீ உணரத்தான் போகிறாய். உன் கண்களில் வரும் கண்ணீரை பார்த்து நான் பரவசப்படுவேனோ என்று மட்டும் எண்ணி விடாதே. அந்த கண்ணீரை உன் வெற்றி பொக்கிஷமாக மாற்றி உன் கையில் ஒப்படைப்பதற்குத்தான் நான் வந்திருக்கின்றேன். அந்த கண்ணீர் உன் கஷ்டங்களை கரைக்கத்தான் போகிறது, உன் கவலைகளை கரைக்கத்தான் போகிறது. உன்னில் இருக்கின்ற இந்த எதிர்மறை எண்ணங்களை ஓட ஓட விரட்டுவதற்குத்தான் இந்த வாராகி தாய் வந்து இருக்கின்றேன். இனி இந்த வாராகி தாய் இருக்கும்போது கலங்குவதற்கு அவசியமே கிடையாது. இனி சற்றும் எதிர்பாராத நிகழ்வுகள் எல்லாவற்றையும் பேரதிசயத்தோடு உனக்கு நடத்தி தர இந்த தாய் நான் வந்து இருக்கின்றேன். பதற்றத்தோடும் பயத்தோடும் வாழ்ந்து கொண்டு இருக்கின்றேன். என் நேரமும் நிம்மதியின்றி தவித்து கொண்டு இருக்கின்றேன்.
என்று சொல்கின்றாய். என் தங்கமே, நீ முன்னேறவே மாட்டாய் என்று யார் ஒருவர் அங்கு சொன்னார்களோ அவர்கள் மத்தியில் உன் வாழ்க்கையும் உன் வைராக்கியத்தின் தரம் உயர்த்துவதற்குத்தான் இப்பொழுது இந்த தாயானவள் நான் வந்து இருக்கின்றேன். உன் வாழ்க்கையை ஜொலிக்க வைப்பதற்காக வந்து இருக்கின்றேன். என் வாக்கு பலித்து விட்டது என்றே நினைத்துக்கொள். எதற்குமே கலங்காதே, எதற்குமே கவலைப்படாதே. ஒரு விஷயம் நடக்க வேண்டும் என்றுதானே நீண்ட நாட்களாக என்னிடம் தவம் இருந்து கொண்டு இருக்கின்றாய். உனக்கானவர் உன்னிடத்தில் வர வேண்டும் என்றுதானே இந்த தாயை தேடி வந்திருக்கின்றாய். அப்படி இருக்கும்போது நான் உன்னிடத்தில் வரும்போது என் கண்ணின் மணியே இந்த தாயை தட்டி கழித்து கொண்டே செல்கிறாய். ஒன்றை புரிந்து கொள், இந்த வாராகி தாய் எதை செய்தாலும் காரண காரியத்தோடு தான் செய்து கொண்டு இருக்கின்றேன். அந்த காரண காரியத்தை நீ தேடிக்கொண்டு இருக்காதே. தேவையற்ற விஷயத்தை நீ அங்கு சுமந்து கொண்டு இருக்காதே. அந்த காரண காரியத்தையும் சுமையும் தாண்டி ஜெயிப்பதற்கான வெற்றியை நான் தருவதற்கு வந்திருக்கும் போது உன் கெட்ட நேரங்கள் எல்லாவற்றையும் ஒழித்துவிட்டு உனக்கானதை உன் கையில் ஒப்படைப்பதற்கான இறுதிக்கட்ட பணியில் நான் இறங்கிவிட்டேன். இதோ இதை கேட்கும் வேளையிலே உன் வேலையும் இங்கு முடிந்து விட்டது. உனக்கான இறுதிக்கட்ட பணியில் நான் அமர்ந்து கொண்டு இருந்தேன். அந்த வேலையை முடித்து வைத்து இப்பொழுது உனக்கான உனக்கான சந்தோஷத்தை அள்ளி தருவதற்கு வந்திருக்கும் போது நீ எதற்குமே மனம் வருந்த வேண்டாம். உனக்கானதை உன் கையில் ஒப்படைப்பதற்கு இந்த வாராகி நான் வந்து இருக்கும் போது எல்லாம் முடிந்து விட்டது என்று யார் சொன்னாலும் நீ இதை நம்பி விடாதே. உன் வாழ்க்கையை உன் வாழ்க்கை தர வந்து இருக்கும் போது நீ எதற்காக தங்கமே மனம் வருந்தி கொண்டு இருக்கின்றாய்? நான் உனக்கான விஷயத்தை உன் கையில் ஒப்படைக்க வரும்போது பல தடைகள் வந்து கொண்டுதான் இருக்கின்றது. அதை நான் இல்லை என்று சொன்னது கிடையாது. ஆனால் அந்த பல இன்னல்களுக்கும் இடையிலும் அந்த பல போராட்டங்களுக்கும் இடையிலும் இந்த தாயை மட்டும் நீ உறுதியாக கரம் பற்றி இருக்கின்றாய். இந்த தாயை மட்டும் முழுமையாக சரணாகதி அடைந்திருக்கின்றாய். அப்படி இருக்கும் என் பிள்ளையே, உனக்கு எந்த வேண்டுதலாக இருந்தாலும் சரி, எல்லா வேண்டுதலையும் என்னிடத்தில் ஒப்படைத்து விட்டு நீ நிம்மதியாக இரு என்று தான் சொல்கிறேன். நீ சிறகடித்து பறக்குவ செய்வதற்கான நேரத்தையும் ஆசீர்வாதத்தையும் இந்த தாய் உனக்கு அளித்து விட்டேன். உன் மனக்கவலை எல்லாம் விட்டுவிடு என் செல்லமே. உன்னை அறிந்த எனக்கு உன் தேவைகளை பற்றி தெரியாதா? உன் தேவைகளை பூர்த்தி செய்வதற்குத்தானே இந்த வாராகி நான் அடியெடுத்து வைத்திருக்கின்றேன். என்னை எண்ணினாயோ அதை உனக்கு நான் நடத்தி தர வந்திருக்கும் போது இனி எல்லாம் நல்லதாகத்தான் நடக்கப் போகிறது. நான் கேட்டவுடனே உனக்கு தந்து விட்டேன் என்று சொல்கின்ற அளவுக்கு உன் வாழ்க்கை மாறும் நிலை வந்துவிடத்தான் போகிறது. சில சமயத்தில் கேட்டதை தராமல் அதற்கு மாற்றாக ஏதோ ஒன்றையல்லவா தந்து கொண்டு இருக்கின்றாள் என்றுதானே உன் மனம் வருந்திக் கொண்டு இருக்கின்றது. நீ அப்படி ஒன்றும் நினைத்து விடாதே. கேட்டதையும் கேட்டதை விட சிறப்பான ஒன்றையும் தருவதற்கு இந்த வாராகி நான் வந்து கொண்டு இருக்கும் போது உன் மனதில் உள்ளதையும் நான் பலிக்கச் செய்யத்தான் போகிறேன். வெற்றிக்காகத்தானே என் பிள்ளைகள் என் கரத்தை பற்றி கொண்டு இருக்கின்றார்கள். யாரை இழந்து விட்டேன் என்று நினைத்தார்களோ இழந்ததை விட சிறப்பான ஒன்றை தான் பெறுவதற்கு இப்பொழுது தவித்து கொண்டு இருக்கின்றார்கள். இழந்ததை விட சிறப்பான வாழ்க்கையை பெறப்போகிறாய் என்பதை நினைத்து நீ சந்தோஷம் கொள். ஏனென்றால் உனக்கானவர் உன்னிடத்தில் அல்லவா வரப்போகிறார். உன் வாழ்க்கையை அல்லவா இங்கு மாற்றப் போகிறார்கள். மனதில் எந்த ஏற்றத்தையும் இரக்கத்தையும் வைத்து வைத்து கொள்ளாமல் உனக்கான ஏற்றத்தை தருவதற்குத்தான் நான் வந்து இருக்கின்றேன். நீயோ அங்கு பயணம் செய்வதற்குத்தான் இவ்வளவு தயக்கம் கொள்கிறாய். நீ எடுத்த உடனே உனக்கானது கிடைக்க வேண்டும் என்று நினைக்கின்றாய். என் கண்ணின் மணியே, சேருகின்ற இடத்தை நோக்கி நீ பயணம் செய்யும் போது இடையில் பல இடையூறுகள் இருந்து கொண்டுதான் இருக்கும். ஆனால் நீ அதை கடந்து வரும்போதுதான் உனக்கான வெற்றி உன்னை தேடி நிரந்தரமாக்க வரும். அப்படித்தான் இடையிலே சில பேர் உன்னை சூழ்ந்து கொண்டு உன் உறவிடமிருந்து உன்னை பிரிக்க அங்கு திட்டமிட்டு கொண்டு இருக்கின்றார்கள். ஆனால் நீ அந்த கரும வினையெல்லாம் கடந்து வந்து தான் உன் வாழ்க்கையை பெறுவதற்கான நேரத்தை பெற்றிருக்கின்றாய். அதன் பிறகும் சற்றும் மனம் தளராதே. உன் வாழ்க்கையில் வாழ்வதற்கான நிலையை நான் குறித்துவிட்ட போதும் நீ எதற்காக மனமருந்திக் கொண்டே இருக்கின்றாய்? நடக்கப் போவதை பார்த்து இனி பயமோ பதற்றமோ அடையாதே. உன்னுடைய ஒவ்வொரு நிலையும் நான் அலசி ஆராய்ந்து கொண்டுதான் இருக்கின்றேன். என்ன செய்ய வேண்டும் என்பதில் என்னிடம் நீ தெளிவாக கூறிவிட்ட பிறகு உன் வாழ்க்கையின் பொறுப்பை நான் ஏற்றுக்கொள்ளாமல் இருப்பேனா? அனுதினமும் என் பிள்ளைகள் என்னிடம் வந்து அழுது கொண்டு இருக்கும்போது என் மனம் மீளா துயரத்தில் இருந்து கொண்டுதான் இருக்கின்றது. ஒரு தடவை தான் உன் வேண்டுதலை சொல்லிவிட்டாயே, அதன் பிறகும் சற்றும் யோசிக்காதே. அவர்கள் என்ன நினைத்தாலும் ஏது நினைத்தாலும் உன் முடிவில் தெளிவாக இருக்கின்றாயா? அதுதான் உன் வாழ்க்கையாக இங்கு மாறப்போகிறது. மனதில் பதற்றத்தை வளர்த்து கொள்ளாமல் பயத்தோடு இருந்து கொள்ளாமல் உனக்கு வேண்டியதை செய்வதற்கு இந்த வாராகி தாய் நான் இருந்து கொண்டு இருக்கின்றேன் என்று முழு முயற்சியோடு எடுத்துக்கொள். என் தங்கமே, எத்தனை விஷயத்தில் உன்னை நான் அங்கு கடிந்து கொண்டாலும் அத்தனையிலும் மீண்டும் இருந்து உன்னை எழ வைப்பதற்கு இந்த வாராகி துணை மட்டும்தான் உனக்கு இருந்து கொண்டு இருக்கின்றது என்பதை உணர்ந்து கொள். நடப்பதையும் பார்ப்பதையும் வைத்துக்கொண்டு நீயாகவே ஒரு முடிவுக்கு வந்து விடாதே. முதலில் உண்மை என்னவென்று உணர்ந்து கொள். அந்த உண்மை தன்மையை புரிந்து கொள். அதன் பிறகு மற்றவர்கள் மீது நாம் விமர்சனங்கள் வைக்கலாம். நீயோ நினைக்கலாம், நமக்கு மட்டும் ஏன் இவ்வளவு கஷ்டம், நமக்கு மட்டும் ஏன் இவ்வளவு கவலை என்று. ஆனால் எல்லாவற்றையும் தாண்டி ஜெயிப்பதற்கு ஒரு நிலையை உருவாக்க வேண்டும் அல்லவா?
அதற்காகத்தான் இந்த சின்ன கஷ்டத்தை நான் உனக்கு அனுமதித்திருக்கின்றேன். என் தங்கமே, உனக்கு மாற்றத்தை தருவதற்காகத்தான் இந்த வாராகி தாய் நான் வந்து இருக்கின்றேன். மனதில் இருக்கின்ற கவலைகளை என்னிடத்தில் நீ ஒப்படைத்து விட்டு உனக்கான வாழ்க்கையை, உனக்கான நல்வாழ்க்கையை தருவதற்கு நான் வந்து இருக்கும்போது நீ எதை நினைத்தும் வருந்தாதே. நடப்பதையும் நடக்கப் போவதையும் பார்த்து நீ பயம் கொள்ளாதே. சோகத்தோடு இருந்து இப்பொழுது என்ன பலன் கண்டு விட்டாய்? மாறாக ஒன்றும் இல்லைதானே. அதனால தான் நான் சொல்கிறேன், இந்த முகத்தை எல்லாம் இப்பொழுது புன்னகையோடு பூத்து குலுங்கச் செய்வதற்கு இந்த தாயை உன்னை தேடி வந்திருக்கும் போது நீ எதற்கு மனமருந்திக் கொண்டு இருக்கின்றாய்? நீ எதற்கு கலங்கி கொண்டு இருக்கின்றாய் என்றுதான் நான் சொல்கிறேன். உன் வெற்றி உனக்காகவே அங்கு காத்திருக்கின்றது. நம்பிக்கையோடு இரு. நல்லதை நான் நடத்துவேன் என் கண்ணின் மணியே. ஓம் வராகி தாயே போற்றி.